அன்பு உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் இதுவரையில் சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபம்மனைக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இப்போது அவருடைய அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான புதன் பகவானுடைய ஆட்சி வீடான மிதுனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம்மனையில் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சுக்கிரனும் மிதுனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் புதன் சுக்கிரன் என முக்கூட்டு கிரகங்களாக மிதுனம் மனையில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த அமைப்பு சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமா அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிரயோகம் என்பது மட்டுமில்லாமல் குருட்டுராஜயோகம் ஏற்படுகிறது. இவ்வாறான யோகங்களால் எண்ணிலடங்கா நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த வகையில் உத்தியோகம் சார்ந்தும் குடும்ப சூழ்நிலை சார்ந்தும் வியாபாரம் தொழில் அரசியல் துறை விவசாயத்துறையினர் மாணவ மாணவிகள் கலைத்துறையினர் என எல்லோருக்கும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இப்போது இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார அமைப்பை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னிராசியில் கேதுவும் கும்பராசியில் சனியும் மீனராசியில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான கிரகங்களின் சஞ்சார அமைப்பால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் முன்னேற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுகிறது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் சுருக்கமாகவும் ஆராய்வோம். சூரியனின் அதி அற்புதமான அருமையான சக்தியால் தான் பயிர்கள் ஜீவராசிகள் இருக்கின்றன, வளர்கின்றன. கோடை குளிர் மழை போன்ற பருவமாற்றங்களும் சூரியனால் தான் ஏற்படுகிறது. ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் உலகத்திற்கு மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளைக் கொண்ட சூரியனை நாம் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். சூரியனை வழிபடும் நிகழ்வு சவுமாரம் என்று பொருள். சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரியநாராயணர் என்றும் போற்றப்படுகிறது. சூரியன் சிவபெருமானின் வலதுகண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவமிருந்த சூரியன் கிரகப்பதம் என்னும் பெயரும் பல கிரகணங்களோடு பிரபஞ்சத்தில் ஒளி மண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றார். சூரியன் மேஷம் ராசி முதல் மீனம் ராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளிலும் பயணம் செய்வார். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறும்போதுதான் தமிழ் மாத பிறப்பு நிகழ்வதாக கருதப்படுகிறது. சூரியனுடைய தேர் பொன்னிறமானது. அந்த தேருக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாவிகளும் உண்டு. மூன்று நாவிகளும் மூன்று காலத்தை குறிக்கக்கூடியது. சூரியரதத்தின் சக்கரத்தில் உள்ள ஆறு ஆரங்களும் அதாவது கட்டைகளும் ஆறு ரிதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்ப்பாகமும் உத்தராயணம் தட்சயானத்தையும் குறிக்கிறது. சூரியன் பச்சை நிறமுடைய குதிரைகளை கொண்ட தேரில் வலம் வருவார். இந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் மட்டும்தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய ரதத்தை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணனாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தில் நான்கு பட்டணங்களையும் சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உருவாக்குகிறார்.
சூரிய பகவானை வழிபடும் வழிபாடுகளில் முக்கியமானது ரதசப்தமி ஆகும். இது சூரிய ஜெயந்தி என்றும் போற்றப்படுகிறது. நவகிரகங்களினுடைய செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறியிருக்கிறது. குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையாக சூரிய பகவானை கருதப்படுகிறது. சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட தலைவராக இருக்கிறார். கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகமுடைய கிரகமாக கருதப்படுவது சூரிய பகவானே ஆகும். அதாவது எல்லா கிரகங்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி மிக மிக அவசியம் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக உயிர்கள் வாழ்வதற்கு சூரியன் தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தோமானால், அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் இருக்கும். அப்படி முடியாவிட்டாலும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்தல் வேண்டும். அதாவது பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் உணவு உண்ணாமல் வெறும் வயிற்றில் குளித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேல் தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி உயர்த்தி கொள்ள வேண்டும். பின்னர் தண்ணீர் பூமியை நோக்கி ஊற்றுமாறு பாத்திரத்தை சாய்க்க வேண்டும். இவ்வாறு பஞ்சபூதங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும்போது நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். இவ்வாறான வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரணமான அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் இவருடைய திறன்களெல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேருமென்பது ஐதீகம். எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கியிருக்க வேண்டுமென்று நினைக்கும் சூரியன் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்களை அதே தன்மைகளை அதே குணாதிசயங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சூரியன் எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை பாதித்தாலும் அதனையும் தாங்கி நிற்கக்கூடிய தலைமை பண்பை சூரிய பகவானை வழிபடும் பக்தர்களுக்கு அவர் அள்ளிக் கொடுக்கிறார். சுற்றி இருக்கும் பல பேர் கூட்டத்தின் நடுவே உங்களை அதாவது பக்தர்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடிய மிகச்சிறந்தவர் சூரியன். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் அதிநட்புகிரகமான மிதுனம் ராசியின் அதிபதியான புதனுடனும் மற்றும் சுக்கிரனுடனும் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் குருட்டு ராஜயோகம் என்ற வகையில் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது என்று இன்னும் சற்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் எந்த மாதிரியான நட்பலன்கள் கிடைக்கிறது என்று பார்ப்போம். உங்களுடைய ஜென்மராசியிலேயே ராசிநாதனான ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டு உங்களுடைய விரயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமல்லாமல் பத்தாமிடத்தையும் ராசிக்கு எட்டாமிடத்தையும் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். உத்தியோகம், வியாபாரம், வருமானங்கள் போன்றவற்றில் வேலை தொழில்காரகன் சனி ஜென்மசனியாக இருப்பதன் பாதிப்பால் எந்தவிதமான ஏற்றத்தாழ்வுகளும் இன்றி சீராகிருக்கும்.
மேலும் உங்களுடைய வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். என்றாலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ஜென்மசனி நடந்து கொண்டிருப்பதால் என்னதான் மற்ற கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டாலும் சனி ஆட்சிபலம் பெற்று ஜென்மத்திலிருப்பதால் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் கையாண்டாலும் அவை நடைபெற்றாலும் கூட அவற்றில் சின்ன சின்ன தடங்கல்களும் தாமதங்களும் நடந்த பிறகே நடக்குமென்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதங்களிலும் ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களிடமிருக்கக்கூடிய பழைய வண்டிவாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வண்டிவாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் ஏதேனும் மேற்கொண்டால் அவ்வாறான முயற்சிகள் பலிதமாகும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை செய்து முடிப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி அந்த வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்து குடிசெல்வதற்கான யோகங்களும் உண்டு. பொதுவாழ்விலிருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கும் சிலருக்கு நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்குமென்பதை கிரகங்களின் அமைப்புகள் உறுதி செய்கின்றன. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான யோகங்கள் பெருமளவில் உள்ளது. உறவினர்களுடனிருந்த சிரமங்கள் பிரச்சனைகள் சுமூகமான முடிவிற்கு வந்து உறவுகள் மேம்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகூலம் கூடக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் அனைத்தும் மறைந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள் நீங்கி நல்லுறவு நல்லிணக்கம் அன்பு பாசம் அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மறுபடியும் குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சி அடைவதற்கான காலகட்டமாகவும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. இவ்வாறான பல்வேறு வகையான நன்மைகளிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டுமென்று பார்ப்போம். ஆடம்பர செலவுகளால் அதிக அளவிலான வீண்விரய செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. எனவே உங்களுடைய செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். அல்லது செலவுகளை மிகுந்த கவனத்துடன் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது சிறப்பு. தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாமல் கடன்களை வாங்க வேண்டாம். கடன் வாங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டால் உங்களுக்கு அத்தியாவசியமாக தேவையான அளவிற்கு மட்டும் வாங்குதல் நல்லது. என்றாலும் அவ்வாறான கடன்களை கூடிய விரைவில் முடித்துவிடுவதற்கான முயற்சிகளை கண்ணும் கருத்துமாக மேற்கொள்ளுவது நல்லது. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதையும் நிதானித்து சிந்தித்து நன்கு யோசித்து செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜென்மசனி என்பதால் ஒரு தடவைக்கு பல தடவை நன்கு யோசித்து எல்லா வகையான காரியங்களையும் கையாளுவது மிக மிக சிறப்பு.
என்றாலும் தடங்கல் ஏற்படக்கூடிய காரியங்களை அல்லது மனதிற்கு கஷ்டமாக நெருடலாக உள்ள காரியங்களை நீங்கள் செய்வதை செய்யாமல் தவிர்த்தல் நல்லது என்பதையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு அறிவுறுத்துகிறது. இவ்வாறான பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய ஜென்மராசியில் ஜென்மசனியாக இருக்கக்கூடிய சனிபகவான் அவருடைய பயண காலகட்ட தூரத்தில் பாதிக்குமேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே இனிவரும் காலங்களில் உங்களுக்கு ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பெருமளவில் குறையும். தற்போது அவர் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இனி இரண்டாமிடத்தின் காரகத்துவங்கள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். என்றாலும் இரண்டாமிடமும் சனிபகவானுக்கு பாதசனி காலகட்டமாகும். ஆனாலும் ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் போன்று பாதசனி காலகட்டங்களில் தீவிரமான பாதிப்புகளும் கஷ்டநஷ்டங்களும் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் நான்கில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பலமாக பார்ப்பதால் பல்வேறு வகைகளாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் பண நெருக்கடிகள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் பெறலாம். உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்றால், ஜென்மராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.